வணக்கம் எம்கே பட்டி 360 நண்பர்களே. நான் கொச்சின்லேருந்து கோயம்புத்தூருக்கு கிளம்பி வந்துகிட்டு இருந்தேன். அதாவது கத்தார்லேருந்து கொச்சி, கொச்சியிலேருந்து நான் ட்ரெயின் ஏறிட்டேன். அப்போ நான் காலையில் ஒரு 6:40க்கு ஒரு ட்ரெயின் ஒன்று இருந்துச்சு. அந்த ட்ரெயினில் தான் ஏறினேன். கொச்சின்லேருந்து கோயம்புத்தூர் வரக்கூடிய அந்த ட்ரெயின் பயணம் வந்து ரொம்பவே வந்து ஒரு புதுமையான அனுபவமாக இருக்கும். காரணம் வந்து இந்த மாதிரியான ஒரு காட்சிகளை வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அந்த ட்ரெயினில் நமக்கு கிடைக்கும். அதாவது அங்கே கரெக்டாக 6:45க்கு கொச்சினில் வந்து எடுக்கிறாங்க. அதாவது கொச்சியில், பட்டு எர்ணாகுளம் ஸ்டேஷனில் அங்கமாலி அப்படிங்கக்கூடிய ஸ்டேஷன்லேருந்து நம்ம ஏறினோம்னா நம்மளுக்கு வந்து 7:30க்கு அந்த ட்ரெயின் அங்கமாலியிலேருந்து கிளம்பும். கிளம்புனா இந்த மாதிரியான காட்சிகளை வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர முடியும். கரெக்டாக நம்மளுக்கு வந்து மதியம் ஒரு 11 மணிக்கு வந்து கோயம்புத்தூரில் கொண்டு வந்து விட்ருவாங்க. அதாவது நிறைய பேர் கோயம்புத்தூர் ஃப்ளைட் டிக்கெட்டு வந்து நம்மளுக்கு கத்தாருக்கு டேரெக்டாக சில சென்னைக்கு வந்து அதிகமாக கிடையாது. ஒரு ஃப்ளைட் ரெண்டு ஃப்ளைட்டு தான் இருக்குது. திருச்சிக்கு வாரத்தில் ஒரு முறை தான் இருக்குது. அதே வந்து கொச்சின் திருவனந்தபுரத்துக்குலாம் அடிக்கடி இருக்குது. டிக்கெட்டும் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம கொச்சின்லேருந்து நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சோம்னா 200 ரூவா தான். அதாவது கொச்சின் ஏர்போர்ட்லேருந்து அந்த அங்கமாலிங்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு 200 ரூவா தான். அந்த ஒரு 200 ரூவா நம்ம டிக்கெட்டுக்கு கொடுத்து வந்துட்டோம்னா இங்கேருந்து நமக்கு ஒரு ரயில்வே டிக்கெட் நம்ம ஏற்கனவே ரிசர்வேஷன் பண்ணோம்னா நல்லது, இல்லைன்னா கவுண்டரில் தான் எடுக்கணும். அந்த டிக்கெட்டும் கம்மியான ப்ரைஸ் தான். அதில் ஏறி நம்ம உட்காந்துட்டோம்னா ரிலாக்ஸாக வர முடியும். காலையில் அந்தளவுக்கு கூட்டங்கள் இருக்காது, சீட்டு வந்து கம்மியாக இருக்கும். நம்ம ரிசர்வேஷனும் உடனே கிடைக்கும். ரிசர்வேஷன் ஆன்லைன்லேயே பண்ணிட்டோம்னா உடனே கிடைக்கும். நம்ம அந்த ட்ரெயினில் வந்து கரெக்டாக வந்துடலாம். அதாவது நம்ம அங்கே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் காலையிலே முடிச்சுட்டு நம்ம ஏறி உட்காந்தோம்னாலே போதும். இந்த மாதிரியான ஒரு ரம்மியமான காட்சியை வந்து நம்மளால் பார்த்துக்கிட்டு வர முடியும். மேகம் வந்து அந்த மலையில் வந்து உரசுறது, அதுக்கடுத்துல முழு அழகையும் வந்து ரசிக்கக்கூடிய வந்து ஒரு பயண அனுபவம் தான் வந்து இந்த கொச்சின் டு கோயம்புத்தூர் ரயில் ட்ரிப்பு. இதை பார்க்குறதுக்காண்டி, இந்த ஒரு காட்சிகளுக்காண்டியே வந்து நிறைய மக்கள் வந்து இந்த ட்ரெயினை சூஸ் பண்ணி வந்துகிட்ருக்காங்க. இதை வந்து நான் ரீசெண்டாக ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், இந்த டைமிங்கில் அந்த ட்ரெயினை. அதே போல் நமக்கு ஃப்ளைட் டைமும் கரெக்டாக நான் 5:30க்கெல்லாம் இறங்கிட்டேன். மற்ற ஏர்போர்ட்டுகளை போல் இல்லாமல் கொச்சின் ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்துலேயே வந்து இமிக்ரேஷன்லாம் முடிச்சுருவாங்க. அதாவது நான் 5:30க்கு ஃப்ளைட்டை விட்டு இறங்குனேன். கரெக்டாக நான் 5:45க்கெலாம் நான் வெளியில் வந்துட்டேன். அப்போ 5:45 வெளியில் வந்து நான் ஒரு 10 நிமிஷம் வெயிட்டாக வந்து ட்ராப் பண்ண வந்தாங்க ஒரு பேசஞ்சரை. அதே ஆட்டோவை நான் திருப்பி ஏறி கரெக்டாக நான் அங்கமாலி ஸ்டேஷனுக்கு வந்தேன். 200 ரூவா கேட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம அங்கே உள்ள ஏர்போர்ட் டாக்ஸியோ ஏர்போர்ட் ஆட்டோவையோ பிடிச்சோம்னா 1000 ரூபா கேட்பாங்க. இந்த மாதிரியான டாக்ஸி வந்து ட்ராப் ஆஃப் பண்ண வர டாக்ஸியை நம்ம எடுத்துகிட்டு அதில் ஏறி வந்துடலாம். நிறைய வரும். ஏன்னா கொச்சின் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பெரிய ஏர்போர்ட்டு. இந்த காட்சிகளை பார்க்கும்போது மழை வேறு லேசாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த ஒரு அற்புதமான இயற்கை காட்சியை பார்க்குறது, ஏன்னா எல்லா டைம்லாம் இதை பார்க்க முடியாது. இந்த மாதிரியான அந்த அதிகாலை நேரத்தில் அந்த ஒரு 6:30 டு ஒரு 9க்குள்ளே தான் பார்க்க முடியும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து நம்ம தமிழ்நாடு பார்ட்ரு வந்துடும். இருந்தாலும் இது இப்போ வந்து கேரளாவில் தான் வந்து போயிட்டுருக்கு. பாலக்காடுக்கு அடுத்து உள்ளதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாடு பார்ட்ரு ஸ்டார்ட் ஆயிரும். போத்தனூர் ஜங்ஷனில் வந்து நம்மளை இறக்கி விட்ருவாங்க கரெக்டாக ஒரு 11:45க்கு 11:30க்கெல்லாம். அங்கேருந்து நம்ம ஒரு டவுன் பஸ் ஏறி நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம்னா நம்ம திருச்சி பஸ்ஸில் ஏறி வந்துடலாம். இந்த ட்ரெயின் ரொம்ப உண்மையாலுமே இது வந்து கொச்சின்லேருந்து மைசூர் போகிற ட்ரெயின். ஆமாம், நான் ட்ரெயின் நம்பர்லாம் சரியாக கவனிக்கலை. மைசூர் போகிற ட்ரெயின், அதனால் நான் ஏறிட்டேன். இது போத்தனூர் ஜங்ஷன் வழியாகவே டேரெக்டாக கட்டாகி போயிடும். உள்ளே கோயம்புத்தூர் ஜங்ஷன் உள்ளே போகாது. ஃபுல் பயண அனுபவமே வந்து ரொம்ப அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. காரணம் வந்து இந்த மாதிரியான இயற்கையை வந்து நம்ம நேரடியாக வெளிநாடுகளில் கூட பார்க்க முடியாது, ஐரோப்பிய நாடுகளில் அந்த மாதிரி இருந்துச்சு அந்த ரயில் பயணங்களில். இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி ரயில் பயணங்களில் வந்து நம்ம இயற்கைகளை இவ்வளோ தத்ரூபமாக நம்ம ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் வந்து கேரளா, அதுக்கு அடுத்தபடியாக வட மாநிலங்களில் உள்ள ஊர்களில் தான் பார்க்க முடியும். மற்ற ஊர்களில் வந்து தெரியாது. இப்போ அதே நம்ம வந்து சென்னையிலேருந்து ஆந்திரா போனாலோ அல்லது வந்து வேறு எங்கேயும் பெங்களூர்லாம் போனாலுமே இந்த மாதிரியான ஒரு காட்சிகள் வந்து நமக்கு கிடைக்காது. பெரும்பாலும் கேரளா மாநிலங்களில் மட்டும்தான் இந்த மாதிரியான ரயில் பயணங்களுடைய காட்சிகள் அதிக அளவில் இருக்கும். அதுக்காண்டியே வந்து நிறைய வந்து ரயில் பயணங்களை தான் புக் பண்ணுவாங்க. ஆமாம், இது வந்து ஏன்னா பாருங்கள், இப்போ இந்த மேகம் வந்து அந்த மலையில் வந்து முட்டிகிட்ருக்குது. அவ்வளோ ஒரு இது மழை லேசாக பேஞ்சிகிட்ருக்கு, சாரல் மழை. அந்த சாரல் மழை இந்த இடம் ப்ளஸ் வந்து ரயில்வேயில் வந்து அங்கனக்கே ஒரு நிப்பாட்டுவாங்க. திருச்சூர், சேரனூர் ஜங்ஷன் இந்த மாதிரி இடங்கள நிப்பாட்டும் போது அங்கன வந்து ஒரு ஃப்ரெஷ் சாய் ஒன்று வாங்கி டீ அதை குடிச்சிட்டு நம்ம அந்த ட்ரெயின் பயணத்தை பார்த்துட்டே போகலாம். சில இடங்களில் வந்து ஸ்லோவாகவே போவாங்க, அந்த இதை ரசித்து பார்க்கணுங்கிறதுக்காண்டியே மக்கள். மற்ற இடங்கள்லாம் ரொம்ப அதிவேகமாக போகுது. நைட் டைமில் வந்து ஒன்றுமே தெரியாது. நைட் டைமில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும் இந்த ட்ரெயின்லாம் வந்து. ஏற்கனவே நான் திருச்சியிலேருந்து போயிருக்கேன். காரைக்கால் எக்ஸ்பிரஸ் ஒன்று இருக்குது திருச்சி டு கொச்சின் எர்ணாகுளத்துக்கு. ஆனால் அதில் வந்து இப்போ நைட்லேயே நிறைய தரம் போனதுனால எனக்கு வந்து சரியாக பார்க்க முடியலை. அதனால தான் இந்த தடவை பகல் புக் பண்ணி போகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் வந்து இந்த தடவை கொச்சினுக்கு நான் ஃப்ளைட் டிக்கெட் எடுத்தது இந்த மாதிரியான ட்ரெயின் பயணத்துக்காண்டி தான் எடுத்தது. உண்மையாலுமே ரொம்ப ஒரு அற்புதமான ஜேர்னி. நீங்களும் வந்து ஒரு முறையாவது இந்த மாதிரியான ரயில் பயணங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்கணும். ஆமாம், நம்ம வந்து நிறைய பஸ்ஸுகளில் போகிறோம், ஃப்ளைட்டு, ட்ரெயின் எல்லாத்துலேயும் போகிறோம். ஆனால் இந்த மாதிரியான ட்ரெயின் ரூட்டுகளெல்லாம் நம்ம வந்து பயணித்ததில்ல. சாதாரணமாக நிறைய யூடியூப் சேனல்களில் இந்த மாதிரியான பயண அனுபவங்களை போட்டிருப்பாங்க. அதை ஒரு தடவை ரிவ்யூ பண்ணிவிட்டு போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.